திமுகவிற்கு ஏழரை உச்சத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். பாவம், அவங்க என்ன ஒரு காரியம் செஞ்சாலும் அதுல பிரச்சனைகள் போய் சிக்கிக்கிறாங்க. ஆல்ரெடி திமுகவிற்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு, அது எதுவுமே முடிஞ்ச பாடு இல்ல. அதுக்குள்ள புது பிரச்சனை வேற ஒண்ணு சிக்கியிருக்காங்க. அது என்ன ஆக போகுதோ தெரியல. தமிழகத்துல இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம்ல ராக்கெட் ஏவுதலை அமைக்கிறதுக்கான அடிக்கல் நிகழ்வு ஒண்ணு நடந்தது. அடிக்கல் விழா ஒண்ணு நடந்திருந்தது. அந்த நிகழ்விற்கு விளம்பரம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி திமுக அமைச்சர் அந்த விழாவிற்காக ஒரு விளம்பரம் ஒண்ணு செஞ்சிருந்தாரு. அதுல சீனாவினுடைய தேசிய கொடி ஒட்டிருக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டை அந்த விளம்பரத்துல யூஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ இதுதான் இந்தியா முழுவதும் பேசும் பொருளா மாறி இருக்கு. போதாக்குறைக்கு இந்த செயலுக்கு வருத்தமோ மன்னிப்போ கேட்காம திமுக எம்பி மற்றும் திமுக அமைச்சர்கள் சைனாவுடைய தேசிய கொடி ஒட்டின அந்த ராக்கெட் விவகாரம் இருக்கு இல்லையா, அதற்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றிதான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். குலசேகரப்பட்டினம்ல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி ஒண்ணு நடந்திருந்தது. அதற்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் வந்திருந்தாரு. இந்த பாஜக காரங்க சும்மாவே திமுகவை பொளந்தெடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரத பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கொடுத்த விளம்பரத்துல திமுக செய்த தவறு இருக்கு பாத்தீங்களா, அது மாபெரும் தவறு. அந்த தவறுனால இந்தியா முழுவதும் திமுகவிற்கு எதிர்ப்பு கண்டனங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் திமுகவை பிதுக்கி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறது எவ்வளவு முக்கியமானது. அந்த நிகழ்விற்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கு. அதற்கு மோடி அவர்கள் வந்திருக்காரு. அந்த நிகழ்விற்கான விளம்பரம் கொடுக்கும்பொழுது எவ்வளவு பார்த்து பார்த்து கொடுக்கணும். ஆனா திமுக அமைச்சர் கொடுத்த அந்த விளம்பரத்துல அவங்க போட்டிருந்த அந்த ராக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அதுல சைனாவுடைய தேசிய கொடி ஒட்டி இருக்கு. இது எவ்வளவு பெரிய தப்பு, இதை கொஞ்சம் பாருங்களேன். ஹிந்தியில தான் இந்த விளம்பரம் இருக்கு, அது ஃபுல் பேஜ் விளம்பரம் இருக்கு. இதுல தலைவர் கலைஞர் அவர்கள் முன்வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வலியுறுத்திய குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், இதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டிட தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து திட்டம் நிறைவேற தொடர்ந்து வலியுறுத்தி பெற்று தந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களையும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த ஒரு விளம்பரத்தை கொடுத்திருந்தாரு. இந்த விளம்பரத்திற்கான டிசைன் பண்ணவங்களுடைய தப்பை நாம தூக்கி கொஞ்சம் ஓர வச்சிருக்கலாம். இந்த விளம்பரம் கொடுக்கப்பட்டிருக்கூடிய இந்த செய்தித்தாள், இந்த தினத்தந்தி இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு புத்தி எங்க போச்சு? இத மாதிரி ஒரு விளம்பரம் வந்திருக்குன்னா அதை கிராஸ் வெரிஃபிகேஷன் கூட பண்ணாம இருப்பாங்க. அதுல கூடிய ஃபாண்ட்டுகள் என்ன மாதிரி இருக்கு, அதுல என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதுல எந்த மாதிரியான இமேஜஸ்கள் ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது கூட பார்க்காம ஒரு செய்தி நிறுவனம் இந்த விளம்பரத்தை போடுவாங்க. அதுவும் இது டெய்லி பேப்பர் வேற, எல்லார் வீட்டுக்கும் இந்த விளம்பரம் போகும். அது ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஃபுல் பேஜ் ஆடே கொடுத்துருக்காங்க.
இந்த தினத்தந்திக்கு புத்தி எங்க போச்சு? இதை எடிட் பண்ணவங்க தான் தப்பா எடிட் பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியேவா இந்த தினத்தந்தி போடுவாங்க? தினத்தந்தி அப்படிங்கிறது எவ்வளவு வருஷமா இருக்கக்கூடிய பத்திரிகை. அவங்களுக்கு இந்த சின்ன விஷயம் கூட தெரியாது. கொடுக்குற எல்லாத்தையுமே அவங்க அப்படியே விளம்பரமா போட்டுருவாங்களா? காசு வந்தா மட்டும் போதும், நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அதை விளம்பரமா போட்டுருவோம் சொல்லிட்டு தான் இந்த மாதிரியான ஒரு விளம்பரத்தை போட்டு வச்சிருக்காங்க. திமுகவினருடைய குற்றம் இதுல 30% இருந்ததுன்னா இந்த தினத்தந்தியினுடைய குற்றம் இருக்கு பாத்தீங்களா, இது 70%. ஏன்னா ஒரு பத்திரிகையா இருந்துகிட்டு இது மாதிரி தவறான ஒரு இமேஜ் இருக்கும் பொழுது அதை திருத்த கூட சொல்லாம அதை அப்படியே போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு தப்பு. இதே மாதிரி தினத்தந்தி மட்டும் கிடையாதுங்க, இந்த விளம்பரத்தை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்லயும் இதே இமேஜ் தான் போட்டு வச்சிருக்காங்க. தொட்டதெல்லாம் துலங்கும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த திமுக காரங்க தொட்டது எல்லாமே ஆப்புல போய் முடிஞ்சிருது, திமுக காரங்களுக்கு ஆப்புல போய் முடிஞ்சிருது. இதையெல்லாம் பார்த்தா பாரத பிரதமர் மோடி அவர்கள் சும்மா இருப்பாரா? அதுவும் அவரு கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியுடைய விளம்பரத்துல இத மாதிரியான ஒரு பெரிய தவறு இருந்ததுன்னா அதை மோடி அவர்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. இந்த விளம்பரமே போதும். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள அடிக்கல் நாட்டு விழாவுக்கு திமுக கொடுத்த விளம்பரத்தில் சீனா ராக்கெட், சீனா கொடி, இந்தியா மீது திமுகவுக்கு இருக்கும் பற்றை இந்த விளம்பரமே காட்டி கொடுக்கிறது. நெல்லையில் பிரதமர் நரேந்திர மோடி. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் பல தரமான சம்பவங்களை மோடி செஞ்சிருக்காரு. மோடி இப்படி திமுக போட்டு பொழக்கும் போது அந்த மேடையில திமுக எம்பி கனிமொழி அவர்களும் இருந்தாங்க. இந்த நியூஸ் கடை கொஞ்சம் பாருங்களேன். தமிழ்நாட்டில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து செய்தித்தாள்களில் வெளியிட தமிழ்நாடு அரசு விடுவதில்லை, பிரதமர் மோடி. இந்த குற்றச்சாட்டை ரொம்ப வருஷமா பாஜக இருக்கக்கூடியவர்கள், தமிழக பாஜக இருக்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்சோ நம்முடைய அண்ணாமலையர்களும் இந்த விவகாரத்தை குறித்து அப்பப்போ பேசிட்டு தான் இருந்தாரு. மத்திய அரசினுடைய திட்டங்கள், அந்த திட்டங்கள் குறித்தான விளம்பரங்கள், இதை எதுவுமே தமிழக அரசு போடுறதில்ல, போட விட மாட்டேன்றாங்க, அப்படி போடுறவங்களுக்கு சரியான காசு கொடுக்கறது இல்ல அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதை தான் நம்முடைய மோடி அவர்கள் இங்க உடைச்சி பேசியிருக்காரு. அப்படியே அடுத்த செய்தியும் பாருங்க. இனி திமுகவை தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தராத ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு எந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை தடுக்கிறார்கள். அவர்கள் கொள்ளையடிக்கவே வளர்ச்சி திட்டங்களை தடுக்கிறார்கள். இந்த அரசை மாற்ற வேண்டிய காலம் வந்துவிட்டது. திமுக பொய் வேஷம் போடுகிறது, திமுக பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறது. இனி திமுகவை தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, ஏனென்றால் இங்கு அண்ணாமலை வந்துவிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் மாசா பேசியிருந்தாரு. இந்த சீன ராக்கெட் விவகாரம் குறித்து திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட நம்மளுடைய ஊடகவாதிகள் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய கனிமொழி அவர்கள் சொன்னாங்க பாருங்க ஒரு பதிலு. அதை கேட்ட உடனே அந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே தலக் புலக்குன்னு ஆடிருச்சு. அப்படி கனிமொழி எம்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க.
சீனா எதிரி நாடா? சீனா எதிரி நாடா? அந்த படத்தை வடிவமைத்தவர்கள் யார் என்பதும் அந்த படத்தை எங்கிருந்து எடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியவில்லை. சீனாவை எதிரி நாடாக இந்தியா முடிவு செய்து விட்டதாக எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் சீன பிரதமரை பிரதமர் மோடி வரவேற்றிருக்கிறார். பிரச்சனைகளை திசை திருப்ப இதை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதள அடிக்கல் நாட்டு விழாவுக்கு திமுக கொடுத்த விளம்பரத்தில் சீன கொடி இருந்ததற்கு அக்கட்சியின் எம்பி கனிமொழி விளக்கம்.
See, I don't know what the person who did the artwork, where they found the picture from. And I don't think India has declared China as an enemy country or anything, because I have seen that the Prime Minister has invited the Chinese Prime Minister, and they've gone to, they've come to Mahabalipuram or anything. Just because you do not want to accept the truth, you're finding reasons to, divert the issue. That is it.
நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் ஒரு விளக்கமா? நீங்களே சொல்லுங்க, இது ஒரு விளக்கமா? உண்மையாலே திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறாங்களா புரிஞ்சுதான் பேசுறாங்களான்னு தெரியல. ஏதோ தப்பு நடந்து போச்சுங்க மன்னிச்சிருங்க அப்படிங்கிறதோ இல்லைன்னா வருத்தம் தெரிவிச்சுக்கிறதோ பண்ணிருக்கலாம். ஆனா எம்பி கனிமொழி அவர்கள் அதை மாதிரிலாம் பண்ணாம இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ராஜரீக உறவு குறித்தெல்லாம் பேசியிருக்காங்க. ஆக்சுவலி இது மாதிரியான விஷயங்களை குறித்து பேசுறதுக்கான தார்மீக உரிமை எம்பி கனிமொழி அவர்களுக்கு இல்லவே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது, என்னன்னா வட இந்தியர்களையோ இல்லைன்னா ஹிந்தி பேசும் நபர்களையோ திமுகவினர் எப்படிலாம் பேசுவாங்க, எப்படிலாம் கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாத்திருக்கீங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பாகிஸ்தான் வீரர்களுக்கு எதிராக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டாங்க சொல்லி தமிழகத்துல சாரி பாகிஸ்தான் சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அதுல திமுக காரங்க தான் அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ட்வீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது நடந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனா இப்போ என்னடானா சீனாவுடைய தேசிய கொடியை ஒட்டியிருக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டுடைய புகைப்படத்தை போட்டு திமுக அமைச்சர் ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அதற்கு எதிராக கேள்விகள் கேட்டாலும் இது மாதிரி ஏன் நீங்க பண்ணிருக்கீங்க, இது மாதிரிலாம் பண்ணது தப்பு தானே அப்படின்னு கேட்கும்போது அதை ஒத்துக்காம அதற்கு மன்னிப்பு தெரிவிக்காம வருத்தம் தெரிவிக்காம அதற்கு மேலும் முட்டு தான் கொடுக்குறாங்க. இந்த பாரதத்துல இருக்கக்கூடிய ஹிந்தி பேசும் நபர்களை கண்டா அப்படி வெறுக்கிறாங்க, ஹிந்தி தெரியாது போலான்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஆனா உருது பேசக்கூடிய இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இங்க சைனீஸ் பேசக்கூடிய சீனர்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுறாங்க. இதுதான் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பல பேர் கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. இப்ப நம்ம ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வை கொஞ்சம் பார்க்கலாம். இந்தியா சீனா யுத்தத்தின் போது திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டவர் அண்ணாதுரை. நாடாளுமன்றத்தில் அவரது புகழ்பெற்ற உரையே உள்ளது. அதில் நேருவின் அணிசேரா நாடுகளின் கொள்கையை விமர்சித்தே பேசியுள்ளார். இந்தியர்களின் நடுநிலைமையை கோழைத்தனம் என்று நினைத்து உத்தரப்பிரதேசம் வரை தங்களது எல்லை இருப்பதாக நினைக்கும் சீனர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும், அதற்கு அணிசேரா கொள்கை தடை என்றால் அதை எதிர்ப்பேன் என்று அண்ணாதுரை நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார்.
தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவர்கள் எது மாதிரியான ஒரு பாயிண்ட் பேசியிருக்காங்க பாருங்க. அவருடைய அந்த ஒரு ஸ்பீச் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நாடாளுமன்றத்துல அண்ணாதுரை அவர்கள் பேசின அந்த ஒரு ஸ்பீச் இப்போ வரைக்கும் இருக்கு. இந்த நிலையில் சீனாவின் நட்பு குறித்தெல்லாம் சாமர்த்தியமாக தங்களின் அபத்தமான விளம்பரத்தை நியாயப்படுத்துவது திமுக எம்பி கனிமொழிக்கு அழகல்ல. அறியாமை அல்லது தேச விரோதம் என்ற இரண்டே நுழைவாயில்கள் தான் இந்த விளம்பரத்திற்கு பின்னால் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சுந்தரராஜ சோழன் அப்படிங்கிறவர் இந்த விவகாரத்திற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. இப்ப நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, இது வரலாறு. இது பற்றி தெரியாம திமுக எம்பி கனிமொழி அவர்கள் எப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்க, ஏன் இது மாதிரி வன்மத்தோட பேசுறாங்கன்னு தெரியல. இதை விட இன்னொரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. இதை கொஞ்சம் பாருங்களேன். 10 ஆண்டு விடாமுயற்சியால் கிடைத்த திட்டம். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைத்திடும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் கனவு நனவாகியுள்ளது. 10 ஆண்டு கால நம் விடாமுயற்சியால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்ட திட்டம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் உந்து சக்தியாக இருக்கும். மத்திய அரசின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஸ்டிக்கர் ஒட்டுவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டிய நிலையில் திமுக எம்பி கனிமொழி ட்விட்டர் பக்கத்துல இது மாதிரி சொல்லிக்கிறாங்கோ அப்படிங்கிற மாதிரி நியூஸ் 18 தமிழ்நாட்டுல போட்டிருக்காங்க. நம்முடைய மோடி அவர்கள் அந்த மேடையில சொல்லிட்டு இருந்தாரு, திமுக அரசு எப்ப பார்த்தாலும் ஸ்டிக்கர் ஓட்டுது, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஓட்டின்னு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் கனிமொழி எம்பி அவர்கள் இருக்கும் போதே சொல்லியிருந்தாரு. ஆனாலும் நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் பாருங்க, இந்த திட்டத்திற்கு பின்னாடி இருந்தது கருணாநிதி அவர்கள் தான், அவருடைய கனவானது இப்போ நிறைவேறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ட்வீட்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதற்கு thank you Kanimozhi அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை யூஸ் பண்ணி நிறைய பேர் ட்வீட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்டிங்ல கொண்டு வரணும்னு பார்த்தாங்க, பட் பெருசா வரல. எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் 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 ஸ்டிக்கர், எல்லாத்துக்குமே ஸ்டிக்கரு. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தான் இது திராவிட மாடல் அரசெல்லாம் கிடையாது, இது ஸ்டிக்கர் மாடல் அரசு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அது இப்போ 100க்கு 100 பொருந்தது. அப்புறம் 2004ல இருந்து 2014 வரைக்குமே காங்கிரஸ் உடைய மத்திய அரசு தான் இருந்தது. அப்போ திமுக அவங்க கூட கூடியில தான் இருந்தாங்க. அந்த 10 வருஷத்துல நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இந்த குலசேகரப்பட்டினத்துல இப்போ ராக்கெட் ஏவுதளம் அமைச்சாங்களா, இதை அப்பவே அமைச்சிருக்கலாம் இல்லையா? 10 வருஷம் கூட்டில இருந்தீங்க, மத்தியில கூட்டில இருந்தீங்க, பெரிய அளவுல பவர்ல இருந்தீங்க, அப்பவே நீங்க இந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாமே, ஏன் பண்ணல? இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா 10 வருஷம் இவங்க மத்தியில ஆட்சி இருக்கும் பொழுதே பண்ணிருக்கலாம் இல்லையா, ஏன் பண்ணல? இப்படி கேவலமா ஸ்டிக்கர் ஓட்டிருக்காங்க இல்லையா? இதற்கு பதிலடி தரும் வகையில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த திமுகவை போட்டு பொளந்து எடுத்திருக்காரு. இந்த ஏவுதளம் அமைக்கிறதுக்கு முன்னாடி திமுக எதை மாதிரியான அரசியல் பண்ணியிருந்தாங்க, கடந்த காலங்களில் திமுக அரசு எதை மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சிருக்காங்க, முதல் ஏவுதளம் தமிழகத்திற்கு வந்திருக்கணும், ஆனா அது எப்படி ஸ்ரீஹரிகோட்டா போச்சு அப்படிங்கிற பல வரலாற்று உண்மைகளை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருப்பாரு. இதை கொஞ்சம் பாருங்க.
அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நம்முடைய குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவினுடைய செகண்ட் ராக்கெட் லான்ச்சிங் ஃபெசிலிட்டி, இரண்டாவது ஏவுகணை, ராக்கெட், சேட்டலைட் இதெல்லாம் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு தளம். அது நம்முடைய குலசேகரப்பட்டினத்திற்கு கிடைத்திருப்பது மிக மகிழ்ச்சி. காரணம், நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக இந்த ராக்கெட் லான்ச்சிங்க்கு ரொம்ப ஏதுவான உகந்த இடம். புவியியல் அடிப்படையில் it's a very better place for rocket launching. இன்னைக்கு நாம் இதை பார்க்கும் பொழுது பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டி இருக்கிறனால வேகமாக அந்த வேலை முடிந்து மிக வேகமாக நம்முடைய குலசேகரப்பட்டினத்திலிருந்து இந்தியாவுடைய முக்கியமான rockets PSLV, GSLV, foreign satellites எல்லாமே வேகமாக இங்கிருந்து லான்ச் ஆகும். நம்ம குழந்தைகள் அங்கே போய் பார்க்கலாம். ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு வந்து எவ்வளோ பேர்த்தினால் நம்மளால் போக முடியும். அதனால் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி பிரதமரே சொன்னாங்க, திமுக என்றாலே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. மத்திய அரசனுடைய பேச்சில் சொன்னாங்க பிரதமர் தூத்துக்குடியில், மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுற திமுக இன்னைக்கு வந்து ஒரு சைனீஸ் ஸ்டிக்கரை கொண்டு வந்து ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து திமுகவினுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தூத்துக்குடியை சார்ந்தவர். இன்னைக்கு முழு பக்க பத்திரிகை விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஃபோட்டோக்கெல்லாம் போட்டு பின்னாடி அந்த ராக்கெட்டை போட்டு அதில் வந்து சைனீஸினுடைய நேஷனல் ஃப்ளாகை போட்டிருக்காங்க. நேற்று தான் பிரதமர் அவர்கள் திருவனந்தபுரத்தில் 4 இந்தியர்கள் நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்கெல்லாம் விண்வெளிக்கு போக போகிறாங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். ஓ, இதுக்கு முன்னாடி ராகேஷ் சர்மா ஐயா போயிருக்கிறாங்க, ஆனால் ரஷ்யாவோட உதவியோட போயிருக்கிறாங்க. நேற்றே பிரதமர் சொன்னாங்க, 2035 ஆர்பிட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கும் மேலே. குறிப்பாக இந்த 4ல் ஒருத்தர் வந்து மேலே போவாங்க. அஸ்ட்ரானட் விங் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய நாள். குறிப்பாக இன்னைக்கு விண்வெளியில் மிகப்பெரிய ஒரு நாடாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குலசேகரப்பட்டினத்தில் நமக்காக ராக்கெட் லான்ச்சிங் ஃபெசிலிட்டி கொடுத்து இன்னைக்கு இந்த அமைச்சர் சைனீஸ் ஃபிளாகை போட்டு ஆடை கொடுத்துருக்கார். இதை பிரதமரும் கண்டிச்சாங்க, நாங்களும் ஸ்டேஜில் கண்டிச்சோம். ஆனால் அக்கா கனிமொழி அவர்கள் இந்த மாதிரி பேசி இருப்பது ஏற்புடையது அல்ல. கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் இருக்கிறாங்க, ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்கிறாங்க, பல விஷயங்களை பார்க்குறாங்க, நேஷனல் செக்யூரிட்டி பார்க்குறாங்க. அவர்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட தூத்துக்குடியில் வந்து இல்லை இல்லை சைனா என்ன எனிமி ஸ்டேட்டா, அக்ரெசர் ஸ்டேட்டா, அவங்க என்ன பிளாக் போட்டால் என்ன தப்புன்னு கேட்குறாங்க. அதனால் கனிமொழி அக்காவுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கனிமொழி அக்கா அவர்களே, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தமிழக மக்களுக்கும் இதன் மூலமாக தெளிவுபடுத்துகின்றோம். இந்தியாவினுடைய முதல் ராக்கெட் லான்ச்சிங் ஃபெசிலிட்டியே தமிழ்நாட்டுக்கு தான் வந்துச்சு. ஸ்ரீஹரிகோட்டா போலிங்க. 1967 69 காலகட்டத்தில் அண்ணாதுரை ஐயா முதலமைச்சராக இருந்தபொழுது ப்ரொஃபசர் சதீஷ் தவான் இங்கே வர்றாங்க, தமிழ்நாட்டிற்கு கொடுப்பதற்காக வர்றாங்க. அன்னைக்கு நம்ம கெட்ட நேரம். அண்ணா ஐயா அவர்களுக்கு தோள்பட்ட வலி. அவர்கள் வந்து மதியழகன் அமைச்சர் அவர்கள் இந்த மீட்டிங் அனுப்புகிறாங்க. இதை வந்து ரெடி டு ஃபயர் அப்படிங்கிற புத்தகத்தில் நம்பி நாராயணன் அவர்கள், ப்ளூம்ஸ்பெரி பப்ளிகேஷன், அந்த புத்தகத்தை நம்பி நாராயணன் ஐயா பற்றி உங்களுக்கு தெரியும். ISRO spy கேஸில் அந்த ஐயா பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க, இன்எபிரேட்டட் அப்படின்னா குடித்து விட்டு தள்ளாடி கொண்டு 2 நபர்கள் அவருடைய கையை பிடித்து தோள்பட்டை அழைத்து வந்து தான் மீட்டிங்லேயே உட்கார வைக்கிறாங்க மதியழகன் அவர்களை. அதை பார்த்தோன்னே சதீஷ் தவன் முடிவு பண்ணிட்டாரு, ஓ இந்த கேபினட்டுக்கு இந்த அமைச்சர் மீட்டிங்கே இந்த மாதிரி வர்றாரு, நம்ம தமிழ்நாட்டுக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னு ஆந்திரா கொண்டே ஸ்ரீஹரிகோட்டாவை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இன்னைக்கு இவ்வளவு போராடி தமிழகத்திற்கு இரண்டாவது வந்திருக்கும் பொழுது அடிக்கல் நாட்டுற நாள்ல அதற்கு வந்து சைனீஸ் ஃபிளாக் ஒட்டிட்டு எப்படி கனிமொழி அக்கா அதை பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தது அன்னைக்கு இருந்த திமுக. 1967-69 கேபினட்டு அன்னைக்கே ஒழுக்கமா உட்கார்ந்து ப்ரொஃபசர் சதீஷ் தவன் அவர்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ், ஒரு சென்சிட்டிவான ஒரு ஸ்பேஸ் விஷ் ப்ரோக்ராமை தமிழ் மண்ணில் எங்களால் செய்ய முடியும், கம்பீரமாக எடுத்துக்குவோம், நேஷனல் செக்யூரிட்டிக்கு பிரச்சனை வராதுன்னு அன்னைக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தா ஸ்ரீஹரிகோட்டா இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு தான், குறிப்பாக நாகப்பட்டினம் இருந்திருக்கலாம். எனக்கு தெரியலங்க நான் எந்த இடத்த சூஸ் பண்ணாங்கன்னு. இன்னைக்கு நாம குலசேகரப்பட்டினத்தை சூஸ் பண்ணி இவ்வளவு விஷயங்களை செஞ்சுட்டு குறைந்தபட்சம் மன்னிப்பு கூட கேட்க முடியாத ஒரு திமுக இன்னைக்கு அதை நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்தபட்சம் சொல்லணும், who are their masters? Chinese அவங்க மாஸ்டர்ஸா? அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லாயல்ட்டி சைனாக்கு இருக்கா, இல்லை இந்திய அரசின் மீது இருக்கா, இந்திய மக்களின் மீது இருக்கான்னு அவங்க சொல்லணும். அதனால் திமுக தான் இதை பற்றி வெளியே சொல்ல வேண்டுமோ தவிர இவ்வளவு தவறுகளை செய்துவிட்டு இதில் கனிமொழி அக்கா பேசியிருப்பது எனக்கு ரொம்ப ஏற்புடையதுன்னு சொல்றதை விடங்கன்னா எப்படி அவங்க பேசுனாங்கன்னு நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை.
சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். மத்திய பாஜக இருக்கு பாத்தீங்களா, அவங்க எப்பவுமே ராகுல் காந்தி அவர்களை நோண்டுற மாதிரி, இந்த காங்கிரஸ் நோண்டுற மாதிரி, இந்த காங்கிரஸுடைய மாஸ்டர் யார் தெரியுங்களா, ராகுல் காந்தியோட மாஸ்டர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சைனாவையும் ஜார்ஜ் சாரோஸும் தான் எப்ப பார்த்தாலும் அவங்க லிங்க் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. இப்போ அத மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு தமிழக பாஜகவிற்கு கிடைச்சிருக்கு. இப்போ இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சுட்டாங்க திமுகவை சேர்ந்தவர்கள். அதனாலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இவங்களுடைய மாஸ்டர் யாருன்னு அவங்க சொல்லணும், இவங்க எதனால இப்படி பண்ணாங்க அப்படின்றத அவங்க சொல்லணும் அப்படிங்கிறத நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க கேள்வியா கேட்டிருக்காரு. எப்பேற்பட்ட காரியங்களை கடந்த காலங்களை திமுக பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்ப நிறைய பேருக்கு திமுக பல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. இப்பதான் ஒன்னொன்னா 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 ஒவ்வொருத்தவங்களும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா திமுக குறித்து இன்னும் சில தினங்கள்ல அண்ணாமலை அவர்களோட தயவாலேயே எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மேடையில இருக்காங்க. அப்போ மோடி அவர்களே சொல்றாரு, திமுக அரசு ஒரு ஸ்டிக்கர் அரசு, எப்ப பார்த்தாலும் மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க அப்படிங்கிறத அப்போவே மோடி அவர்கள் குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. ஆனாலும் பாருங்க, மத்திய அரசுடைய இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருக்காங்க. இந்த விழாவிற்கு எதிராக திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. பிரதமர் பங்கேற்கும் விழாவை அமைச்சர் புறக்கணிப்பு. தூத்துக்குடியில் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் புறக்கணிக்க முடிவு. தனது சொந்த தொகுதி நிகழ்ச்சிக்கு முறையான அழைப்பில்லை என அனிதா ராதாகிருஷ்ணன் வருத்தம். புதிய தலைமுறை இந்த செய்தியை ஒழுங்கா போடல. இந்த செய்தியை எப்படி போட்டிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். இதுல பாத்தீங்கன்னா அமைச்சர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சார் அப்படி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? ஆக்சுவலி அமைச்சர் ஒன்றும் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கல, அந்த நிகழ்ச்சி அமைச்சரை புறக்கணிச்சிருக்கு. அமைச்சரை புறக்கணிச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடந்திருக்கு. இந்த ரெண்டுத்துக்குமே இருக்கக்கூடிய வித்தியாசமானது ரொம்ப ரொம்ப பெருசு. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்தியை போட்டிருக்கலாம். ஆனா புதிய தலைமுறை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே, அவனுங்க இப்படிதான் செய்தி போடுவாங்க. இந்த அடிக்கல் நாட்டு விழா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இதை தயவு செய்து பாருங்க.
கனிமொழி எம்பியின் பெயரை குறிப்பிடாத பிரதமர். தூத்துக்குடியில் ரூபாய் 17,300 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கும் விழாவில் உரையாற்றும் போது ஆளுநர் RN Ravi உள்ளிட்டவர்களின் பெயர்களை குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் அமைச்சர் ஏவா வேலுவின் பெயரையும் குறிப்பிடவில்லை. பேரு சொல்லாததுக்கே இப்படி ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களே, பேரு சொன்னா எப்படிலாம் ஸ்டிக்கர் ஓட்டுவீங்க அப்படிங்கிறத மோடி நினைச்சு பார்த்திருப்பார் போல. அதனாலதான் இவங்க ரெண்டு பேரோட பெயரை மோடி அவர்கள் தவிர்த்திருப்பாரு.
பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது இந்த தமிழ்நாட்டின் தெருக்களில் கூட கால் வைக்க முடியாமல் ஐஐடிக்கும் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கும் நடுவுல செவத்தை உடைச்சு பிரதம மந்திரி போக வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இதுதான் கர்மான்னு நினைக்கிறேன். உண்மையாலேயே திமுகவுடைய நிலைமை நினைச்சா ரொம்ப ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏழ்ரை அவங்களுக்கு உச்சத்துல இருக்கு போல. எல்லாம் கர்மா, எல்லாம் கர்மா. அந்த கர்மாவை இவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அனுபவிங்க. அவ்வளவுதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.